ஓம் சக்தி. சக்திகளே, என்னுடைய நண்பர் ஒருவர் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. அவர் ஒரு காட்டை பிடிச்சி, பெரிய காடு தான் பிடிச்சி எல்லாம் பிளாட் போட்டு விற்றாருங்க. சதுரடி 25 ரூபா தான் சொன்னாருங்க அந்த காலத்தில். யாரும் வாங்குவார் இல்லைங்க. அந்த காட்டை வாங்கிறதுக்கு முன்னால் இந்த கரையும் பண்ணலைங்க. அப்போ நாங்கள் மருவத்தூரில் ஏதோ ஒரு விழா முடிச்சுட்டு அம்மா பார்க்கும்பொழுது அம்மா அவரை பார்த்து கேட்குறாங்க, ஏன்டா என்ன ஏதாச்சும் கேட்கவும் நான் விரும்புகிறியா அப்படின்னு. அம்மா ஒன்றும் இல்லைங்க அம்மா. மணி பர்ஸ் காலியானா கேட்பேன் அப்படின்னாங்க அப்போவே அம்மா. அவர் புரிஞ்சுக்கல. அதே மாதிரி இந்த காட்டை சைட்டு போட்டுங்க, அதை விற்காம பல வகையில் கடன் உபாதை எல்லாம் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அம்மாட்ட போய் நின்னார், முறையிட்டார். இப்போ அம்மா சொன்னாங்க, நான் தான் அன்னைக்கே கேட்டேன், நீ கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னேன். இப்போ என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, உனக்காக ரெண்டு வீட்டு கண்ணீர் வேணா விட முடியும்னு சொல்லி ரெண்டு வீட்டு கண்ணீர் விட்டாங்க சக்திகளை. அப்புறம் அம்மாவே மறுபடியும் தலையிட்டு சில மாதங்கள் கழித்து அந்த காட்டை வந்து அம்மாவனுடைய கருணையால் அந்த கஷ்டத்திலிருந்து அம்மா விடுதலை பண்ணி கொடுத்தாங்க சக்திகளை. அதே மாதிரிங்க இன்னொரு நண்பருங்க, அவருக்கு வந்து ஒரு மகள் இருக்கிறாள், ஆண் குழந்தைகள் இல்லை. அவருடைய அப்பாவுக்கு வந்து பேரன் வேணும்னு கொள்ளை ஆசை, பைத்தியமாவே அலைஞ்சார், பேரன் இல்லையே பேரன் இல்லையேன்னு. நாங்கள் அந்த நண்பரை பார்க்க போனால் அவங்க அப்பா எங்களை கேட்பார், வாங்க கனகராஜ், நத்தக்காரி இருக்காரு, நல்லா இருக்கிறீங்களா, சௌக்கியமா அப்படின்னு கேட்டு, உங்களுக்கு குழந்தைக்கு எத்தனை அப்படின்னு கேட்பாருங்க. எனக்கு ஒரு பையனுங்க ஐயா, ஒரு பிள்ளைங்க ஐயா. இது நியாயமுங்க, இது நியாயம். இவன் பாருங்க ஒரு பிள்ளையோ நிறுத்திக்கிட்டானுங்க, இவன் அம்மாட்ட போறானுங்க விளாட்டுவேன், கேட்க வேண்டியதானுங்க அம்மாட்ட, எனக்கு பையன் வேணும் குடும்பம்னு கேட்கலாம் இல்லைங்க. இவன் பாருங்க வாயை திறந்து கேட்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு தன்னுடைய குறைய சொல்லுவானுங்க. அந்த அளவுக்கு அவர் பேர மேல ஆசை வச்சிருந்தார். இப்படி இருக்கும் பொழுதுங்க பஸ்ல எல்லாம் கூட அவர் என்ன பாருங்க, ஒரு சமயம் அவர் குன்னத்தூர் போயிட்டு இருக்கிற பஸ்ல அவர் வாட்டுக்கு எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டார். மகாஜனங்களே, இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? என் பையன் இப்படி அம்மாவை கும்பிட்டு இருக்கிறேன், மருவத்தூர் பக்தன், எங்களுக்கு பேத்தி மட்டும்தான் ஒன்று இருக்குது, பேரன் இல்லை. இந்த பேரனை கூட நம்ம அம்மாட்ட போய் கேட்க மாட்டேங்கிறான் பாருங்க அப்படின்னு இவர் பேச ஆரம்பிச்சிட்டாருங்க, மீட்டிங்ல பேசுற மாதிரி. அந்த அளவுக்கு அவருக்கு வந்துங்க பேரன் மேல ஆசை. இந்த நிலையில இங்க அம்மா அவர்கள் ஈரோடு சுற்றுப்பயணம் வந்தாங்க. என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போனாங்க, பாத பூஜை ஏற்றுக்கிட்டாங்க. பாத பூஜை ஏற்றுக்கிட்டு அவன் சொல்றத சொல்லிக்கிட்டு அம்மா வெளியே வரும்பொழுது அவருடைய நண்பருடைய தகப்பனா என்ன பண்ணாரு, அம்மா காலை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு.
எனக்கு நீங்கள் வரம் கொடுத்தா தான் நான் உங்கள் கால் விடுவேன் அப்படின்ட்டார். அம்மா உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. எனக்கு பேரன் வேணும் அப்படின்னு கேட்டார் இவர். உடனே அம்மா சொன்னாங்க, பொறுமையா இரு, நான் கடலாக தர்றேன், பொறுமையா இரு தர்றேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இவர் விடமாட்டேன்னு, இல்லைம்மா நீங்கள் வரம் கொடுத்தா தான் விடுவேன் அப்படின்ட்டார். உடனே அம்மா இருந்து கேட்டாங்க, விதிப்படி உங்கள் வீட்டில் 2 ஆண் மகன் இருக்கின்றீர்கள், விதிப்படி 2 பேர் தான் ஆண் மக்கள் இருக்கணும். மூணாவது ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தா உங்கள் 2 பேர்த்துல யாரோ ஒருத்தர் எடுக்கணும். யார் எடுக்கிறது சொல், உன்னை எடுக்கிறதா மகனை எடுக்கிறதா நம்ம கேட்டாங்க. அந்த பெரியவர் பாருங்க, கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம என்னை எடுத்துக்கிட்டு எனக்கு பேரனை கொடு அப்படி சொல்லி கேட்டாருங்க. அம்மாவும் சரின்னு சொல்லி வரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதான் பாருங்க சக்தியில எப்படின்னு. அதே மாதிரிங்க மருமக 3 மாசம் வயிற்றுல கரு வளர்ந்தது. அது 3வது மாதம் கரு வள முடிஞ்ச உடனேயுமே இந்த பெரியவர் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிட்டாரு. மருமக வயிற்றுல கரு 7வது மாதம் முடியும் பொழுது இவர் டிக்கெட்டு வாங்கிட்டு மேலுலகம் போய் சேர்ந்துட்டாருங்க. எப்படி பார்த்தீங்களா? அந்த பொறுமை இல்லாத காரணத்தினால அந்த பேரனா அவர் இருந்து கொஞ்சம் இருக்கு இல்லாம அவர் கேட்ட மாதிரி என்னை எடுத்து என்ன பேரனுக்குன்னு கேட்டாரு. அதே மாதிரி பேரன் பிறந்ததுங்க. ஒரு பேரன் 2 பேரன் பிறந்து நல்லா இருக்கிறாங்க. அம்மாட்ட வந்துங்க பொறுமையா இருக்கணும். வரம் கேட்கலாம், எப்படி வேணாலும் வம்பு பண்ணி அது இப்படி வம்புல முடியும். பொறுமையா இருக்க வேண்டிய சக்திகளை. அதே மாதிரி பாருங்க, என்னுடைய நண்பர், அவர் பேர் நடராஜுங்க. அவரு ஒரு சமயம் பைக் ஆக்சிடென்ட்லேருந்து அம்மா காப்பாத்துச்சு. எப்படி காப்பாத்துச்சு? அவர் வந்துங்க வீட்டிலேருந்து நடந்து வந்துட்டு இருக்கார் அவருடைய காம்ப்ளெக்ஸுக்கு. ரோட்டை கிராஸ் பண்ணோம், ரெண்டு பக்கம் பார்த்தா வர்றாரு, ஒன்னையும் காணா. தூரத்துமா ஒரு பைக் வருது, அவ்வளோ தூரத்தில் வர்ற பைக் அதுக்குள்ள வந்துடா போகுது அப்படின்னு அவர் வர்றாரு. வரும்பொழுது ஆனால் அந்த பைக் அசர வேகத்தில் வந்த அந்த ஒரு இளைஞன் கரெக்டாக வந்து இவர் மேலே மோத போகிறான். அங்கே கடைவீதியில் இருக்கிற ஜனங்கள்லாம் பார்க்குறாங்க, ஓ பார் இவர் வந்து காம்ப்ளெக்ஸ்காரன் மகன் ஆக்சிடென்ட்ல ஆக போகிறான், கொஞ்ச நேரத்தில் அடிபட போகிறான் அப்படின்னு எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் என்ன நடந்தது தெரியுங்களா? அந்த பைக்கை ஏதோ ஒரு சக்தி அப்படியே தடுத்து தூக்கி பின்னால் தூக்கி வீசி எறிஞ்சிருச்சு. அவ்வளோ வேகமாக வந்த பைக்கு கண்ணுமைக்கும் நேரத்தில் அந்த பைக்கா ஓட்டிட்டு வந்த பைக்காரனோட சேர்த்து பின்னால் தூக்கி வீசப்படுகிறது. இப்போ பைக்கு டிச்சோரம் கிடக்குதுங்க. அதை ஓட்டிட்டு வந்த பையன் ஒரு பொட்டி கடை அடியில் கிடக்குறானுங்க. இந்த பையனுக்கு ஒன்றும் இல்லை, அந்த காயம் கூட இல்லை. இந்த பைக்குக்கு மட்டும் சேதாரம். நம்ம நண்பருக்கு எந்த சேதாரம் இல்லை, செய்கூலியும் இல்லை. அவர் நிம்மதியாக ரோட்டை கிராஸ் பண்ணி வந்துட்டார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்த்து, நீங்க கும்பிடுற அந்த மேல் மருத்துவ ஓம் சக்தி தான் உங்களை காப்பாத்துச்சு, இன்னொரு ஆச்சரியங்க, இன்னொரு அதிசயமான விஷயம் கண் முன்னால் நடந்தது அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பேசினாங்க சக்திகளை. இப்போ பார்த்தீங்களா, கும்பிடுறவங்கள அம்மா எப்படி இப்படிலாம் காப்பாத்துறாங்கன்னு சொல்லி நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார்கள், நம் கூடவே இருக்கின்றார்கள். ஆதிபரா சக்தியாகிய பங்காரு அடிகளார் எங்கேயோ மேல்மருவத்தூர் இருக்கிறாங்க.
நம்ம பண்ணுறதெல்லாம் தெரியாது, நம்ம படுற கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க சக்திகளே. கூடவே இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் அம்மா படத்தை வச்சு கும்பிட்றோமில்லங்க, அந்த படத்தில் அம்மா இருக்கிறாங்க, சத்தியமாக இருக்கிறாங்க சக்திகளை. நீங்கள் நம்பினாலுமே நம்பாட்டிங்க. சரி, அம்மா ஒரு முறை சொன்னாங்க, உனக்கு ஏதாச்சும் கஷ்டம் பிரச்சனைன்னா என்னுடைய படத்தை முன்னால் காமாட்சி விளக்கு ஏற்றி வச்சு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லு, வேண்டுதல் வை, நான் அதை நிறைவேற்றி தருகிறேன், அது உடனே என்கிட்ட வந்து பதிவாயிரு அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிக்கிறாங்க. இப்போ அம்மா அந்த இடத்துல இல்லாமையே அது பதிவாகுது. அதனால நம்ம அந்த உபாயங்களை எல்லாம் பயன்படுத்திக்கணும் சக்திகளை. மேலும் சக்திகளை சொல்லுகிறேன், வீட்டில் எந்த காரணத்துக்கும் சண்டை போட்டுறாதீங்க. ஏன்னா அம்மா இருக்கிறாங்க. அம்மா இருக்கும்பொழுது நம்ம வீட்டில் தேவையில்லாம எல்லாம் சண்டை போட்டோம்னாலும் தேவையினாலும் கூட சண்டை போடக்கூடாது, பேசிதான் தீர்த்துக்கணும். அன்பால தான் எல்லா காரியம் பண்ணணும். அப்படி நம்ம வீட்டில் சண்டை போட்டால் சச்சரவு பண்ணால் அது அம்மாவுக்கு பயங்கரமான கோபத்தை உண்டு பண்ணும். முக்கியமாக பெண்களிடம் நாம் மிக மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். குடும்ப பெண்களிடம் மிக மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் சக்திகளை. அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். அவருடைய கருத்துக்களை நாம் கேட்க வேண்டும். இதெல்லாம் என்னோட அனுபவத்தில் நான் சொல்றேன். நான் அந்த மாதிரி எல்லாம் திட்டி பேசி அம்மாட்ட அடி உத வாங்கினாலும் அதனால சொல்ற சக்திகளை அதெல்லாம் பின்னால் வரும்போது சொல்லிக்கிறேன். அப்புறம் பாருங்க சக்திகளை, நம்ம பக்தர்கள் நிறைய பேர் வந்துங்க, எங்க வீட்டில் நடந்த விஷயமே தானுங்குது. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போச்சு ஒரு சமயம். உடனே என் மனைவி என் புருஷனை காப்பாத்துமா, நான் தாலி கழட்டி முடியல ஓட்டுறேன், தானே காலிக்கே செலுத்துறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டான். அதே மாதிரி எனக்கு அந்த நோய் நீங்கியது, நல்லாயிட்டேன். அப்புறம் பேசினபடியே வேண்டிக்கிட்டபடி அவன் தாலி கொண்டு கழட்டி போட்டு வந்துட்டான். அப்புறம் அதற்கு பின்னால் தான் மறுபடியும் நாங்கள் புது தாலி செஞ்சு போட்டோம். முதல்லயே வந்து மஞ்சள் மஞ்சள் கொம்புல தாலி கட்டிக்கிட்டு அப்புறம் தான் போட்டோம். ஏற்கனவே ஒரு ஆள் கட்டிக்கிட்டு அப்புறம் தான் போட்டோம் நினைக்கிறேன். அதற்கு பின்னால் என் மனைவிக்கு அந்த கர்ப்பப்பையில் கட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதுவும் நடந்து முடிஞ்சது. அதையும் அம்மா வந்து விளக்கமாக சொன்னாங்க. அது முடிஞ்ச பின்னால் கனவுல இந்த மாதிரிலாம் வேண்டுதல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, தாலி கழட்டி போறேன்னு எந்த காரணத்தை கொண்டும் வேண்டுதல் வைக்கவே கூடாது, அது தவறு அப்படின்னு அம்மா எங்களுக்கு உணர்த்தினாங்க. அந்த மாதிரி வேண்டுதல் வைக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம், மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கலாம் சக்தியில. இன்னும் நடந்து பாருங்க, உண்மை நடந்தே சொல்லிடுறேன், மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் மனைவி அந்த கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது யூட்ரஸ் ரிமூவ் பண்ணாங்க. லேப்ரோஸ்கோப் மெத்தடில் ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிஞ்சாச்சுங்க. அவர் ரெஸ்ட் இருக்கும் பொழுது திடீர்னு அவருக்கு குளிர் வந்துருச்சு. அப்படியே இந்த குளிர்னா அப்படியே நடுங்கி தூக்கி தூக்கி போடுது. ஆப்ரேஷன் பண்ண உடம்பு தூக்கி போட்டால் என்ன அங்கே ஒரு அடி உயரத்துக்கு பெட்லும் தூக்கி போடுது, அந்த மாதிரி இருக்குது. டாக்டர்லாம் வந்து பார்த்து என்னமா அந்த இன்ஜெக்ஷன் பண்ணால் இந்த இன்ஜெக்ஷன் பண்ணால் ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்க, குணமாகலை. கடைசியில் கையை பஞ்சிட்டு எங்களால் முடியலைங்க, என்னை தெய்வம் தான் காப்பாற்றுன்ட்டானுங்க. பாருங்களேன், கை கழுவிட்டாங்க. நான் சொன்னப்ப என் மனைவிட்ட, இங்கே பார், நீ மொட்டை அடிக்கதான் வேண்டிக்கொள், அம்மா கிட்ட நல்லா பண்ணி கொடுமா, இந்த குளிர் நிற்கணும், நான் குணமாய் வரவனே, வந்தோடனே சன்னதியில் வந்து மருவத்தூர்ல மொட்டை அடிச்சுக்கணும் வேண்டிக்கோ, வேண்டினீன்னா அம்மா சீக்கிரம் அதை நிறுத்திடுவாங்க, குணப்படுத்திடுவாங்கன்னு சொல்லி சொன்னேன், நான் காப்பாற்றுவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி என் மனைவி வேண்டிக்கிட்டா. வேண்டி முடிச்ச அடுத்த செகண்டே அந்த குளிர் டப்பு நின்று வச்சு சக்தியில நடுக்கம் இல்லை, ஃபிட்னஸ் இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா இருக்கிறான். இப்படி பார்த்தீங்களா சக்திகளை? அதனால தாலி கழட்டி போகிற அப்படின்னு வேண்டிக்கிறப்பெல்லாம் மொட்டை அடிக்கணும்னு வேண்டிக்கலாமே. பெரும்பாலும் பெண்கள் எல்லாம் அந்த முடியத்தான் வந்து தங்களுடைய அழகு சாதனமாக நினைக்கிறீங்க. அப்படி வேண்டுதல் வைக்கிறதுக்கும் நிறைய பேர் தயங்குறாங்க. இப்படி வேண்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை, வேற வழி இல்லை அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி வேண்டுதல் வச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதலுக்கு அம்மா செவிசாய்த்து நம் கஷ்டங்களை உடனடியாக போக்குவாங்க சக்தியிலே. அதனால எல்லாருமே நல்ல முறையில் அம்மாவினுடைய தொண்டர்களாக பக்தர்களாக இருப்போம் சக்தியிலே. ஓம் சக்தி.